இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, கடலைப்பருப்பு வச்சு போளி செய்ய போகிறோம். கடலைப்பருப்பு போளி. அதுக்கு நம்ம ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வைக்கிறோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிறோம். வேக வச்சு நல்லா ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு ஒரு உசுல் வச்சு எடுத்துடணும், குழஞ்சி போயிடக்கூடாது. கடலைப்பருப்பு நம்ம வேக வச்சுருக்கோம், வந்துச்சான்னு பார்ப்போம். ஒரு உசுல் வச்சு நம்ம வேக வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இந்த இடத்துல இந்த மாதிரி வந்துருக்கு, ரொம்ப குழஞ்சிடக்கூடாது. இது வந்து நம்ம இப்போ என்ன செய்யணும், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை வடிகட்டி ஆற வச்சு அரைக்கணும். கடலைப்பருப்பு அவிச்சு ஆற வச்சுட்டோம். அதை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம இதை வந்து நல்லா பவுடர் ஆக்கி வச்சுக்கிறோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். ஒரு கப்பு கடலைப்பருப்பு நம்ம வேக வச்சுருக்கோம். அதுக்கு வந்து ஒரு கப்பு மண்டவெல்லம் போடுறோம். தண்ணி வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றினாலே போதும். இது வந்து பதமெல்லாம் தேவையில்லை. இது கரைஞ்சி ஒரு வடிகட்டி நம்ம எடுக்கணும். பால் காஞ்சிருச்சு, மண்டவெல்ல பாகு. இப்போ நம்ம ஏலக்காய் போடுறோம். அடுப்பில் வச்சு இப்போ நம்ம அந்த காய்ச்சி வச்சுருக்கிற மண்டவெல்ல பாகை இருக்கிறோம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு மாவை போடுறோம். இதை போட்டு நல்லா கெட்டியாக கிண்டணும். நம்ம ஏலக்காய் வந்து மண்டவெல்லம் காய்ச்சும் போதே போட்டோம், அதனால நமக்கு இதுக்கு ஏலக்காய் நம்ம போட வேண்டாம். இதுக்கு நம்ம தேங்காய் போட போகிறதில்ல. நம்ம இதை வந்து கெட்டியாகிற வரைக்கும் இப்படியே கிண்டணும். நம்ம கடலைப்பருப்பு மண்டவெல்ல பாலை ஊற்றி நல்லா இப்படி கெட்டியாக கிண்டிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆற வைக்கணும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வைக்கணும். நல்லா ஆறுச்சுன்னா நம்ம உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துடும். ஒரு கப்பு மைதா மாவு போடுறோம். மைதா மாவு ஒரு கப்பு, கொஞ்சம் காணும் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, ருசிக்கு தான் உப்பு, கொஞ்சம் கலருக்காக மஞ்சள் பொடி போடுறோம். கொஞ்சம் தண்ணி தெளித்து கெட்டியாக பிணையணும். இது மாவு இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி பிணையணும். மாவு வந்து கெட்டியாக இருக்கக்கூடாது. நம்ம எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் நெருக்கியாக பிணைஞ்சு வச்சுக்கணும். நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் எண்ணெய் தொட்டு நல்லா பெருசாகும்.
இது வந்து போளிக்கு வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி தான் நம்ம பிணைஞ்சு வைக்கணும். அப்போ தான் அது வந்து நல்லா வரும். இதை மொத்தமாக சேர்த்து இதை உருண்டை பிடிக்கணும். இது பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் தட்டணும். இந்த மாதிரி தான் நம்ம பார்த்து தட்டணும். அந்த மாவு வெளியே வந்துடாமல், நம்ம கடலப்பருப்பு வச்சுருக்கோம்ல இனிப்பு, அந்த பூரணம் வெளியே வந்துடக்கூடாது. வெளியே வராமல் இப்படி தட்டணும். இப்போ நமக்கு கல் காஞ்சிருச்சு. இப்போ வந்து நெய்யை ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ நம்ம தட்டி வச்ச போலியை எடுத்து இதில் போட்டுருவோம். அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறோம். அடுப்பை நம்ம அதிகமாக வச்சுட்டோம்னா கருகிரும். கொஞ்சம் குறைச்சி வச்சு போலி சுட்டுட்டோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு. நல்லாவும் நம்ம பொன்னிறமாக நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் தடிதடியாக இருக்குது நம்ம வீட்டில் சுட்டதுனால. கடையில் சுடுறவங்க கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா நைஸாக தேய்ச்சி போடுவாங்க. நம்ம கொஞ்சம் தடியாக சுட்டிருக்கேன், அவ்வளோதான். நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்கு. சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்சது, பெரிய ஆளுகளும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.